உலகத்துல இருக்க 9 மர்ம தேசங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? கூகுள் மேப்ல காணாம போன தீவுகளை பத்தி நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. இதுல நாம பார்க்க போற இடங்கள் எல்லாமே ஒண்ணு விட ஒண்ணு பயங்கரமானதா தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. கூகுள் மேப்லயும் கழுகு பார்வை வழியாவும் பார்த்தா மர்மமான முறையில தோற்றமளிக்கும் இந்த உலகத்தோட 9 மர்ம தேசங்களை பத்தி ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். யாருக்காவது வழி தெரியலன்னா அந்த கூகுள் மேப் கிட்ட கேட்கலாம். ஆனா கூகுள் மேப்புக்கே தெரியலன்னா யார்கிட்ட போய் கேக்குறது? உலகத்துல உள்ள சந்து பொந்துகளை எல்லாம் ஒரே கிளிக்ல நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடும் கூகிள் மேப். ஆனா இந்த கூகுள் மேப் கூட தெரியாம சில மர்மமான இடங்கள் உலகத்துல இருக்கு. அதுல இந்த ராணுவ தளவாடங்கள் மற்றும் தனியார் இடங்கள் அப்படின்னு சிலதும் வரும். ஆனா கூகுள் மேப்ல தெரிஞ்சாலும் மர்மமான இடமாவும் ஆச்சரியமான முறையில உருவானதாவும் சில இடங்கள் இருக்கு. அப்படி கூகுள் மேப்ல தெரியக்கூடிய ஒரு சில ஆச்சரியமான இடங்களை பத்தி தான் இங்க நாம பார்க்க போறோம். Phantom Island. ஆஸ்திரேலியால 1700கள் காலகட்டத்துல கப்பல் பயணம் செஞ்சவங்க கண்டுபிடிச்சதுதான் சாண்டி ஐலாண்ட் அப்படிங்கிற ஒரு தீவு. அத இப்ப காணோம். அப்போ கடல் பயணத்துல ஈடுபட்டு வந்த பல கப்பல் கேப்டன்களும் அந்த தீவை தங்களுடைய மேப்ல குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த டிஜிட்டல் மேப்ல கூட அந்த இடத்தை குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. ஆனா ஒரு குழு அந்த இடத்தை ஆய்வு செய்ய போன போது அப்படி ஒரு இடம் இருந்ததற்கான எந்த தடயமும் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கடா இங்க இருந்த தீவை காணும் அப்படின்னு அவங்களும் திரும்பி வந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த தீவு என்ன ஆச்சு அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் மர்மமான ஒரு விஷயமாவே இருந்துட்டு இருக்கு. நாஸ்கா லைன்ஸ். அடுத்து ரெண்டாவது நாம பார்க்க போறது நாஸ்கா லைன்ஸ். தெற்கு பெருநாட்டுல உள்ள நாஸ்கா அப்படிங்கிற பகுதியில 2000 வருஷங்களுக்கு முன்னாடி நிலத்துல பிரம்மாண்டமான அளவுல வரையப்பட்ட குரங்கு, சிலந்தி, மரங்கள், பூக்கள், முக்கோணம், சதுரம் மாதிரி 100க்கும் மேற்பட்ட வரைபடங்கள், நூற்றுக்கணக்கான லைன்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. கீழே பூமியில இருந்து பார்த்தா வெறும் கோடுகள் மாதிரி தான் இது தெரியும். இந்த வரைபடங்கள்ல கழுகு பார்வையில இருந்து வானத்துல இருந்து பார்த்தாதான் இதோட முழுமையான அர்த்தம் என்னன்னு நமக்கு புரியும். இது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நாஸ்கா இன மக்களால ஏற்படுத்தப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா எதுக்காக இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்காத மர்மமாவே தான் இருக்கு. கசாக் ஜியோகிளிப்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போற இடம் கசாக் ஜியோகிளிப்ஸ். நாஸ்கா லைன்ஸ் மாதிரியே வடக்கு கஜகஸ்தான்ல பிரம்மாண்ட தரை வரைபடங்களை 2007ஆம் ஆண்டுல கூகிள் மேப் உதவியோட கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த இடம் அங்க பக்கத்துல இருந்த கிராம மக்களுக்கு தெரிஞ்ச ஒன்னா இருந்தாலும் இந்த ஆய்வாளர் அங்க போய் பார்த்த போது அங்க பார்த்த அதிசயங்களை பத்தி உலகத்துக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த இடத்தை பத்தியே மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. இவர் முதல்ல கூகிள் மேப் வழியாதான் அந்த இடத்தை பார்த்திருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு குழுவை அழைச்சிட்டு போய் அங்க ஆய்வு செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த இடம் மனிதர்களுக்கு தொந்தரவு இல்லாம தனி உலகமா இயங்கி வர்றது பத்தி அவருக்கு தெரிய வந்திருக்கு. அங்க புது வகையான பட்டாம்பூச்சிகள் நிறையவே இருந்திருக்கு. அதே சமயத்துல மனுஷங்க அவங்களுக்கு முன்னாடி வந்து போனதற்கான சில உடைந்த பானை தடயங்களும் அங்க கண்டறியப்பட்டிருக்கு. ஸ்வஸ்திக் ஆர்மி கேம்ப். அடுத்து நாம பார்க்க போறது அமெரிக்க கடற்படை தளவாடம். தெற்கு கலிபோர்னியால உள்ள ஒரு கடற்படை தளவாடம் ஒண்ணு ஹிட்லரோட சின்னமான ஸ்வஸ்திக் வடிவத்துல 2007ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கீழே இருந்து பார்த்தா இது சாதாரண எல் வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்டிட அமைப்பு மாதிரி தான் இருக்கும். ஆனா கூகிள் மேப் வழியா பார்க்கும்போது தெளிவான ஒரு ஸ்வஸ்திக் வடிவத்துல இந்த கட்டிடம் கட்டப்பட்டு இருக்கு. அப்பவே ஒரு சர்ச்சையான நிலையில இருக்கிறதா சொல்லி சரி செய்யறோம் அப்படின்னு சொன்ன அரசாங்கம் இன்னி வரைக்கும் இத மாத்தவே இல்ல. கூகிள் மேப் வழியா பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இது ஹிட்லருக்காக கட்டப்பட்டது, ஹிட்லரோட ஆதரவாளர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னாலும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் இன்னைக்கும் இருந்துட்டே தான் இருக்கு. இருந்தாலும் இரண்டாம் உலக போர்ல அமெரிக்கா ஹிட்லருக்கு எதிராக இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஜெனட் ஐலாண்ட். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல கிழக்கு சைபீரியன் கடல்ல கூகிள் மேப் வழியா பார்த்தா ஏதோ கட்டை விரல்ல இருக்கக்கூடிய அச்சு போல காட்சியளிக்கக்கூடிய இடம் தான் இந்த ஜெனட் தீவு. 1881ல இந்த தீவுல போய் ஒரு கப்பல் மாட்டியிருக்கு. அதனுடைய பேர் தான் இந்த தீவுக்கு வச்சிருக்காங்க. இதனாலேயே இந்த தீவு ரஷ்யாவுக்கு சொந்தமா அமெரிக்காவுக்கு சொந்தமா அப்படிங்கிற பஞ்சாயத்து பல வருஷங்களாவே நடந்துகிட்டு தான் இருக்கு. இதனாலேயே என்னவோ இந்த தீவு சரியா எந்த மேப்லயும் தெரியல. இன்னைக்கு வரைக்கும் மர்மமான தீவாதான் இந்த தீவு இருந்துட்டு இருக்கு. அஸ்ரக் ஒயசிஸ். இந்த பகுதி ஜோர்டன் நகரத்துல அமைஞ்சிருக்கு. முதன் முதல்ல பெர்சி மிட்லாண்ட் அப்படிங்கிற பிரிட்டிஷ் விமானப்படை அதிகாரியினால 1927ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இங்க வட்ட வடிவத்துல பாறைகள் இருக்கிறது எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தக்கூடியதா இருக்கு. அந்த பகுதியில இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இது கடவுளோட வேலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே 8500 வருஷங்களா பழமையானதா இருக்கு அப்படின்னு கணிக்கப்படுது. குறிப்பா இந்த பாறைகள் பல கிலோமீட்டர் தொலைவுல இருந்து எங்க கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 8500 வருஷங்களுக்கு முன்னாடி எப்படி இத்தனை பாறைகளை இங்க கொண்டு வந்தாங்க அப்படிங்கறது இன்னைக்கு வரைக்கும் விஞ்ஞானிகளுக்கே ஆச்சரியம் தரக்கூடிய விஷயமா தான் இருக்கு. முரருராவ் ஐலாண்ட். தெற்கு பசிபிக் கடல் பகுதியில அமைந்திருக்கக்கூடிய முரருராவ் தீவு பல ஆண்டுகளா பிரான்ஸ் அரசாங்கத்தினால அணு ஆயுத சோதனை தளவாடமா பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. 1966ல இருந்து 1996 வரைக்கும் 193 அணு ஆயுத சோதனைகளை இந்த இடத்துல நடத்தி இருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த பகுதியில இருந்த லோக்கல் மக்கள் அதுக்கப்புறம் சர்வதேச அழுத்தங்கள்னால இங்க சோதனை நடத்துறது தடை செய்யப்பட்டது. இதிலிருந்து இது மக்கள் பயன்பாட்டுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு பகுதியா இன்னைக்கும் பார்க்கப்படுது. இதோட முழுமையான நில அமைப்பை கூட எந்த மேப்லையும் நாம பார்க்க முடியாது. அதனாலேயே இது இன்னும் மர்மமான தீவா இருக்கு. சாட்சே ஐலாண்ட். சாட்சே தீவு 1963ல ஸ்டார்ட் ஆகி தொடர்ந்து 3 வருஷமா கொஞ்சம் கூட கேப் விடாம வெடிச்சுக்கிட்டே இருந்த எரிமலை குழம்புகளால உருவான ஒரு தீவு தான் இது. கிட்டத்தட்ட 2.7 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வளர்ந்து நிக்குது. நாம வாழக்கூடிய சமகாலத்துல ரொம்ப இளம் வயது எரிமலை வெடிப்புகள்ல உருவான தீவு இதுதான். அதனாலேயே இது சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. இங்க பல புது புது உயிரினங்களை கூட நம்மளால பார்க்க முடியும். கோபி டெசர்ட், கோபி பாலைவனம். இது சீனால இருக்கக்கூடிய மணல் பரப்புல அமைந்திருக்கக்கூடிய வித்தியாசமான ஒரு பாலைவனம் தான். குறிப்பா திடீர்னு அது அங்க அமைஞ்சிருக்கு. இந்த பாலைவனம் சில்க் ரோட் பயன்படுத்தப்பட்ட காலத்துல அமைச்சிருக்கலாம் அப்படின்னு பல கருத்துக்கள் சொல்லப்படுது. சீன ராணுவம் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமா இது இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா உண்மையான காரணம் என்ன அப்படிங்கறது இன்னைக்கு வரைக்கும் மர்மமான ஒன்னாதான் இருக்கு. இந்த இடங்கள்ல உங்களை ஆச்சரியப்படுத்தின இடம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.